தஞ்சாவூர் மாவட்டம் பட்டுக்கோட்டை அருகே சொத்து பிரச்சினையில் இரண்டாவது மனைவியை கொலை செய்த கணவர் உட்பட நான்கு பேரை போலீசார் கைது செஞ்சு விசாரணையும் மேற்கொண்டுள்ளனர். என்ன நடந்துச்சு வாங்க விரிவாக பார்க்கலாம். தஞ்சாவூர் மாவட்டம் பட்டுக்கோட்டை அருகே உதயசூரியபுரம் மீன் சந்தை பகுதியைச் சேர்ந்தவர் பாலன். இவர் மதுரை மேலூர் பகுதியில் டிராவல்ஸ் நிறுவனம் நடத்தி வந்திருக்காரு. தற்போது உதயசூரியபுரத்தில் ஐயனார் டிராவல்ஸ் மற்றும் சரண்யா ஜெராக்ஸ் என்ற கடைகளையும் நடத்தி வருகிறார். பாலன் பாஜ பொருளாதார பிரிவு மாநில செயலாளராக பதவி வகித்தார். கடந்த இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு ராஜி என்பவரை பாலன் திருமணம் செய்துள்ளார். பாலனுக்கும் கபிலன் என்ற இருபது வயது மகனும் ஒரு மகளும் உள்ளான். இந்த நிலையில் கொண்டிக்குளம் சர்க்கார் தோப்பு பகுதியைச் சேர்ந்த முத்துகிருஷ்ணன் மகன் சரண்யா வயது முப்பத்தி எட்டு ஆகுது. மதுரை செல்லூரைச் சேர்ந்த சண்முக சுந்தரம் என்பவருடன் திருமணமான நிலையில் மதுரையில் வசித்து வந்தார். கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னாம் ஆண்டு சண்முக சுந்தரம் இறந்துவிட்டார். அதன் பிறகு பாலனுடன் சரண்யாவிற்கு பழக்கம் ஏற்பட்டுள்ளது. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு பாலன் சரண்யாவை இரண்டாவதாக திருமணம் செய்து கொண்டுள்ளார். சரண்யாவிற்கு சாமுவேல் பதினைந்து வயதாகுது, சரவணனுக்கு பதிமூன்று வயது ஆகுது. இரண்டு மகன்கள் இருக்காங்க. பாலன் சரண்யாவிற்கு பாஜ மகளிர் அணியில் பொறுப்பு வாங்கி கொடுத்திருக்காரு. இதையடுத்து மதுரையில் ஏற்பட்ட பிரச்சனையால் சரண்யா தனது மகன்களுடன் பாலனும் கடந்த எட்டு மாதங்களுக்கு முன்பு தஞ்சை மாவட்டம் பட்டுக்கோட்டை அருகே உதயசூரியபுரத்தில் வந்து வாடகை வீடு ஒன்றில் வசித்து வந்திருக்காங்க. இந்த நிலையில் நேற்று முன்தினம் இரவு சுமார் பத்து மணிக்கு பாலன் மற்றும் சரண்யாவின் மகன்களை கடைகளை பூட்டிவிட்டு டூ வீலரில் வீட்டுக்கு சென்றிருக்காங்க. சரண்யா கடை தெருவில் பால் வாங்கி கொண்டு வீட்டிற்கு நடந்து சென்று கொண்டிருந்தார். அப்போது அவரை மர்ம நபர்கள் வழிமறித்து கழுத்தில் வெட்டியுள்ளனர். இதில் சரண்யாவின் தலை தனியாக துண்டித்து விழுந்துள்ளது. உடனே அங்கிருந்த மர்ம நபர்கள் தப்பிச் சென்று விட்டனர். தகவல் அறிந்த மாவட்ட எஸ்பி ராஜாராம் சம்பவ இடத்திற்கு வந்து விசாரணையை மேற்கொண்டிருக்காரு. இது குறித்து வாட்டாத்திக்கோட்டை போலீசார் வழக்கு பதிவு செய்து குற்றவாளிகளை தேடி வந்திருக்காங்க. இதற்கிடையில் நேற்று காலை பாலனின் முதல் மனைவியின் மகனான மேலூரைச் சேர்ந்த கபிலன், அவரது நண்பரான குகன் மற்றும் கொண்டிக்குளம் சர்க்கார் தோப்பு பகுதி பார்த்திபன் ஆகிய மூவரும் மதுரை குற்றவியல் நடுவர் நீதிமன்றத்தில் ஆஜராக முயன்றிருக்காங்க. அவர்களை நீதிபதி உத்தரவின் பேரில் மதுரை அண்ணா நகர் போலீசில் ஒப்படைக்கப்பட்டிருக்காங்க. இது குறித்து தகவல் அறிந்த வாட்டாத்திக்கோட்டை போலீசார் அங்கு விரைந்து சென்று மூன்று பேரையும் தங்களின் கஸ்டடியில் எடுத்து விசாரிச்சிருக்காங்க. முதற்கட்ட விசாரணையில் பாலன் கழுகுப்புலிக்காட்டில் நாற்பத்தி மூன்று லட்சம் ரூபாய் மதிப்பில் இடம் ஒன்றை வாங்கியிருக்காரு. தனது முதல் மனைவி மகனான கபிலன் பெயரில் பத்திரப்பதிவு செய்து கொடுத்திருக்காரு. இது குறித்து சரண்யாவுக்கு தெரிய வர இருவருக்குள்ளும் தகராறு ஏற்பட்டிருக்கு. உடனே பாலன் கடந்த இரண்டு நாட்களுக்கு முன்பு கபிலன் அவரது நண்பரான குகன் ஆகிய இருவரையும் பார்த்திபன் வீட்டில் தங்க வைத்து சரண்யாவை கொலை செய்ய ஏற்பாடு செய்தது தெரிய வந்திருக்கு. தொடர்ந்து பாலனை போலீசார் கைது செஞ்சிருக்காங்க. இந்த சம்பவம் பார்த்தீங்கன்னா தஞ்சை பகுதியில் பெரும் பரபரப்பையும் சர்ச்சையும் ஏற்படுத்திட்டு இருக்கு. மேலும் இது போன்ற வீடியோக்கள் உடனுக்குடன் பார்க்க மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.